எண்ணம் செயல் இரண்டும் ஒருமிக்கும் பொழுது, ஒன்றாகும் பொழுது எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை, தன்னம்பிக்கை வரும். சிலர் எண்ணத்தில் மட்டுமே வைத்திருப்பார்கள், செயலில் இருக்காது. சிலர் செய்வார்கள், செயல்படுத்துவார்கள், தான் எண்ணப்படி அவர்களால் செய்ய முடியாது. சில கட்டுப்பாடுகள் இருக்கும், சில தொந்தரவுகள் வரும். ஆனால் அதையெல்லாம் கடந்து தான் எண்ணியதை எண்ணியபடி யார் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் வீரம் செறிந்தவர்கள், தன்னம்பிக்கை உள்ளவர்கள், எதையும் சாதிக்கக்கூடிய எண்ணம் உடையவர்கள்தான் அவர்கள். அதைத்தான் ஃப்ரீ திங்கர்ஸ் என்போம். திருக்குறளில் ஒரு பாடல் இருக்கிறது, எண்ணி துணிக. நீ எதை எண்ணுகிறாயோ அதை துணிக, அதை செயல்படுத்து. எண்ணி துணிக கருமம் ஒரு செயல். துணிந்த பின் அதை செய்ய நீ தொடங்கிய பிறகு எண்ணுவம் என்பது இழுக்கு. இழுக்கு என்றால் குற்றச் செயல். இழுக்கு. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அதை ஏன் நாம் செய்ய வேண்டும், அதை செய்யக்கூடாதே என்று நினைத்து தன் மனதிலே உறுதி பெற்ற பிறகு அதை நிறுத்துவது அது குற்றச் செயலாக தன் மண் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்பார்களே, அதற்கு ஒப்பாக இருக்கும். ஆதலினால் நாம் எண்ண வேண்டும், நல்ல எண்ணங்களை செய்ய எண்ண வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும், அதில் எந்த குற்றமும் வராது என்பதுதான் திருக்குறள் சொல்கிறது. எண்க, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. வெற்றி மேல் வெற்றி என்று சொல்வார்கள். உன் பாதையை நீ முன்னெடுத்துச் சென்று நடைபோடு, தயங்காதே. நீ எடுத்துக்கொண்ட நேர் பார்வை நேர்பட பேசு என்று சொல்வார்கள். அப்படித்தான் உன்னுடைய எண்ணமும் செயலும் ஒன்றாக இணைந்து போக வேண்டும். நாம் எதை நினைக்கிறோமோ அதை கையால் செய்கிறோம். எங்கு போக வேண்டும் என்று விரும்புகிறோமோ நம் கால் அங்கே நடந்து செல்கிறது. அங்கே எண்ணமும் செயலும் ஒன்றாகப்படுகிறது. அதுதான் எண்ணி துணிக என்பது. உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். சிலர் எண்ணிக்கொண்டே இருப்பார்கள், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, ஆனால் செயல்படுத்த மாட்டார்கள். சிலர் ஏதோ ஒன்று ஒரு செயலை செய்வார்கள், அது எண்ணியபடி அவர்கள் இருக்காது. அப்படித்தான் வாழ்க்கை பலருக்கு நடக்கின்றது. ரெண்டும் ஒருமித்து போகும் பொழுது அவர்கள் வெற்றி பாதை தன் முன்னே எடுத்து செல்லும். முனி துணிந்து வா, துணிவே துணை என்ற உனக்கு துணை இருக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்க தமிழ்நாடு. வாழ்க தமிழ். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நாம் விரும்புவோம், செயல்படுவோம்.